Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் நம்ம ஆண்டவர் யாரு? அவர் நல்லவராக இருக்கார். நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர் அவர் நல்லவர், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவர். ஹல்லேலூயா. அழகான ஒரு பாடல். ஒரு என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் மாறாதவர். நம்ம ஆண்டவரை உயர்த்தி பாடுகிற ஒரு பாடல். நம்ம இயேசு எப்படிப்பட்டவரோ, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு வேதம் சொல்லுது. நம்ம ஆண்டவர் யாரு? நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர். அவர் அப்படியாப்பட்ட தேவனுடைய தெய்வீக வார்த்தை இந்த காலவேளையில் நம்ம கேட்க போறோம். கர்த்தர் யாருக்கு நல்லவரா இருக்கிறாரு? அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் அவரை தேடுகிற ஜனங்களுக்கும் தேவன் நல்லவரா இருக்கார். தம்முடைய பிள்ளைகளுக்கு, அவருக்காக காத்திருக்கிற ஜனங்கள், அவரை தேடுகிற ஜனங்களுக்கு தேவன் நல்லவரா இருக்காரு. ஹல்லேலூயா. எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு தேவன் உங்களுக்கு நன்மை செய்யும்படி அந்த நல்ல தேவன் உங்களோட பேச விரும்புகிற அன்பு தேவ ஜனமே, அருமையான ஒரு குடும்பத்தார், கணவனும் மனைவி பணிபுரிகிறவர்கள். கணவன் ஒரு கூலி தொழிலாளி, மனைவி ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறாங்க. சில மாதங்களுக்கு முன்பாக அவர் சரீர பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டார். அநேக கிளினிக்கில் டாக்டர்கிட்ட மாத்திரை இன்ஜெக்ஷன் செக்கப் போயிட்டு அநேக இன்ஜெக்ஷன் பண்ணி மாத்திரை வாங்கி சாப்பிட்டு, மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அவருடைய சரீரத்தில் ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் ரொம்ப பயந்தும் போனார், சோர்ந்து போனார். இந்த காரியங்கள் மனைவி என்னங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்ஜெக்ஷன் பண்ணி டாக்டர் பார்த்து வந்து உங்கள் சரீரத்தில் ஒரு மாற்றம் வரலை என்னங்கன்னா, அப்போது கணவன் மனைவி பேசி கொண்டாங்க, என் சரீரத்தில் காணப்படுகிற பலவீனம், அந்த பலவீனத்தின் வேதனை வலிகள் என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. அந்த வலியினால நான் ரொம்ப நாள் உயிரோடு இருப்பானா இல்லையா என்பது எனக்கே தெரியல. ரொம்ப நான் பலவீனப்பட்டு போகிறேன். இதுக்கு மேற்கொண்டு என்னால் முடியுமா முடியாதான்றது என்னால் சொல்ல முடியல. நம்பிக்கையற்ற நிலைமையில நான் இருக்கிறேம்மா அப்படின்னு இந்த காரியங்களை குறித்து மனைவி மனவேதனைப்பட்டு, அப்படின்னா என்ன, உங்களோட வைத்தியத்துக்கு என்ன காரியம் செலவானாலும் பரவாயில்லைங்க, நம்ம ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போய் உங்களை பரிசோதிச்சு அதுக்குண்டான சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு அந்த இரவு கணவன் மனைவி பேசி படுக்க ஆரம்பித்தாங்க. காலையில் எழும்ப சொன்னால் கணவருக்கு முடியல. சரிங்க நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேங்க, சாயந்தரம் பார்த்துக்கலான்னு. அந்த மனைவி அந்நாள் முதற்கொண்டு ஒரே வேதனையோடு கவலையோடு ஏதோ யோசிச்சு கொண்டே இருந்தாங்க. உடன் பணிபுரிகளை கேட்டாங்க, அவர்களை பெயரிட்டு என்ன ஆச்சுமா அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனை சொன்னாங்க. ஒரு சகோதரி, என்னம்மா ரொம்ப கலக்கமாக இருக்கேண்ணா, இந்த மாதிரி அக்கா அந்த மாதிரி சொ என் கணவர் இந்த காரியங்களை சொன்னார்.
ஆண்டவரை நம்புமா, ஆண்டவர் அவர் நல்லவருமா, தம்மை தேடுகிறவர்களும் காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிற தெய்வனுமா. என்ன காரியம் வந்தாலும் ஒரு நல்ல மருத்துவமனைக்கு சகோதரரை அழைச்சி செல்லுமா, முழுமையாக பரிசோதித்து அதுக்குண்டான காரியங்களெல்லாம் பார்த்து அவருக்கு உடல்நிலையில் மாற்றம் வருமா, ரொம்ப மன நொந்து போயிருக்கிறாருமா, விட்டுடாதம்மா, உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம், நீங்களும் நம்பிக்கையோடு ஏசப்பா மேலே ஒரு நம்பிக்கை வைத்து நீங்கள் நம்பிக்கையோடு போங்க. நாங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் ஜெபத்தில் தாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மகளை ஆற்றினாங்க, தேற்றினாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் சபையில் இருக்கிற எங்கள் சபை போதகருக்கு, குடும்ப ப்ரேயர் ஜெப வாரியருக்கு ப்ரேயர் டீமில் சொல்லி நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொன்னாங்க. மறுநாள் அந்த மகள் தன்னுடைய கணவருடைய மருத்துவ காரியங்களா வேறு பட்டணத்துக்கு கடந்து சென்று நிறுவனத்தில் வேலைக்கு லீவ் சொல்லி பர்மிஷன் வாங்கி கணவரை அழைச்சி கொண்டு போனாங்க. அங்கே டாக்டருக்கு அவர்களை பரிசோதிக்கிற டாக்டர் சொன்னாங்க, எவ்வளோ நாளாக இந்த காரியங்கள் இருக்குது, இத்தனை மாதங்களாக இருக்கணும்னு, ஏன் நீங்கள் ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலை அப்படின்னு சில காரியங்கள் சொல்லி அவர் கொஞ்சம் பேச ஆரம்பித்தார். அவரோட நிலைமையை நினச்சா என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலம்மா. அவர் ரொம்ப கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாரு. இப்போ அவரோட பலவீனம் எது என்பதை எங்களால் கண்டுபிடிக்கணுமே, இவ்வளோ நாள் கடந்து வந்திருக்கிறீங்கன்னு அப்படியாப்பட்ட காரியங்களை டாக்டர் சொன்னாங்க. சில மாதங்கள் ஆனது. அவருடைய காரியங்கள் என்ன என்பதை கண்டுபிடிச்சாங்க. அவர் கடைசி ஸ்டேஜுக்கு வந்திருந்தார். டாக்டர் சொன்னாங்க, ஒரே ஒரு வாய்ப்பு தான், பிழைத்தாலும் பிழைக்கலாம், இல்லைனாலும் இல்லலாம், ஆனால் எங்களோட பணியை எங்களோட கடமையை நாங்கள் செய்வோம், எங்களுடைய வேலையை நாங்கள் கண்ணும் கருத்துமாக செய்வோம், இதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா அப்படின்னாங்க. அந்த மகள் அந்த உடன் பணிபுரிகிற அந்த டீம் அழைச்சாங்க. அந்த டீம் வந்து அப்படியே சபையில் போதகருக்கு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த காரியங்களை தெரிவித்தாங்க. அவருக்கு மறுநாள் அறுவை சிகிச்சை காரியங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டது. ஜெபிச்சாங்க. அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிஞ்சது. அவருக்கு இரண்டு மூன்று நாள் வரைக்கும் கான்சியஸ் இல்லை. அதுக்கப்புறம் அவருடைய மூன்று நாளுக்கு அப்புறம் அவருடைய கான்சியஸ் திரும்ப ஆரம்பிச்சது. அவருடைய அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவருக்கு கொடுக்கப்பட்ட மருந்து மாத்திரைகளில் அவர் அநேக ஒரு காரியங்கள் ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. அந்த மகளுக்கு நம்பிக்கை வந்தது. டாக்டர்கள் சிகிச்சைக்கு அப்புறம் தான் எதுவுமே சொல்ல முடியும், என்ன அவருடைய சரீரம் அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அந்த சரீரத்தில் காணப்படுகிற காரியங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னாங்க. ஆனால் அந்த மகள் விடாப்பிடியா ஆண்டவரை தேடினாங்க. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்தாங்க. ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, அந்த ஐசியூவில் இரவும் பகலும் முழங்கால் படியிட்டு கத்தரை நோக்கி அழுது ஜெபிச்சாங்க. ஆண்டவரை தேடினாங்க, அவருக்காய் காத்திருந்து அவரை தேடினாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தன்னுடைய கணவனுக்கு நினைவு திரும்பினது. அப்போ அவர் பெயரிட்டு அழைத்தார், மனைவி பெயரிட்டு அழைத்தார். கரத்தை பிடிச்சிட்டு இங்கே தாங்க இருக்கிறேன் அப்படின்ட்டு.
எனக்கு அறுவை சிகிச்சை முடிஞ்சுதாம்மா? முடிஞ்சுதுங்க அப்படின்னு. எவ்வளோ நாள் ஆனது? ஒரு வாரம் ஆனது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தானே நம்ம நம்பிக்கை வீண் போல அந்த ஏசப்பா நம்மளை காப்பாற்றி கொடுத்துட்டார். நான் பிழைச்சிட்டேன், நீ அழாத. நான் மனைவியை கரம் பிடிச்சு அவர் தேற்றினார். ஏசப்பா நம்மளை காப்பாற்றிட்டார், நீ அழாத. இன்றைக்கு நான் உயிர் பிழைப்பென்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, ஆனால் இன்றைக்கி நம்பிக்கை கொடுத்த இந்த ஆண்டவர் நல்லவர், ரொம்ப நல்லவர், அந்த ஏசப்பா நல்லவர்னு தான் படுக்கையிலிருந்தே அழ ஆரம்பித்தாங்க கணவனும் மனைவியும். அவருடைய மருத்துவ பரிசோதனை காரியங்கள் எல்லாம் முடிஞ்சு வீடு திரும்பி தன் பிள்ளையோடு மகிழ்ந்திருந்து அவருடைய உ உடல்நலம் தேற்றப்பட்டு சபையில் வந்து அவர்கள் சாட்சி சொன்னார்கள். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, எப்படியாப்பட்ட சூழ்நிலையை காட்டிலும் அந்த சூழ்நிலைக்கு மேல் விசுவாசத்தோடு நம்ம ஜெபிச்சு விசுவாசத்தோடு கர்த்தருக்கு காத்திருந்து அவரை தேடும் போதும் அந்த விசுவாசத்தின் வெற்றி நமக்கு நிச்சயம் கர்த்தர் கொடுப்பா. ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருக்கு காத்திருக்கிற அன்பு தே தேவஜனமே, அவருக்கு அவரை தேடுகிற அன்பு தேவஜனமே, அவர்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். இங்கே புலம்பல், எரேமியா புலம்பல் இந்த ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் இந்த ஒன்றிலிருந்து எட்டு வசனங்கள் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா எரேமியாவோட புலம்பலை சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அதின் மத்தியிலையும் அவர் இந்த வார்த்தையை எழுதும்போது என்ன சொல்றாரு? தமக்கு காத்திருக்கிறவருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவருக்கு, கர்த்தரை தேடுகிறவருக்கு அவர் நல்லவர் என்று சொன்னார். இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலையும் நீ அவருக்கு நீங்கள் அவர்களுக்காய் அவருக்காய் காத்திருந்து அவரை தேடும்போது உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும், ஆசீர்வாதங்கள் உண்டாகும், உயர்வு உண்டாகும். சூழ்நிலையை தேவன் மாற்றுவார். ஹல்லேலூயா. சூழ்நிலை பார்த்து நீங்கள் அமைதியாக இருக்காதீங்க. அந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் எரேமியா நடத்தின கர்த்தர் அவர் நல்லவர் என்பது அவர் சொன்னது போல இந்த சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு நான் ஆராதிக்கிற கர்த்தர், நான் தேடுகிற கர்த்தர், நான் வணங்குகிற கர்த்தர், நான் அவருக்காய் காத்திருக்கிற எனக்கு அவர் நன்மை செய்வார் என்று சொல்லுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஆசீர்வாதங்களை பெறுவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, அன்பு தேவனை, உம்முடைய வார்த்தைக்காய் ஆண்டவரே, நீர் கொடுக்கிற சுகத்துக்காய் நன்மைக்காய் உம்முடைய பிள்ளைகள் உங்கள் சமூகத்தில் காத்திருந்தாங்க. ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்தாங்க. இயேசு அறியாத பிள்ளைகள் கேள்விப்பட்டு ஆண்டவரே அந்த நம்பிக்கையோடு காத்திருந்தாங்க. உம்மை தேடினாங்க இரவும் பகலும். ஆண்டவரே சில மாதங்களுக்கு அப்புறம் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் அவர்கள் வாழ்வில் செய்த எல்லா நன்மைகளும் ஜாதிகள் முன்பாக, ஜனங்கள் முன்பாக, சபைகளில் ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கு முன்பாக, உம்முடைய கண்களுக்கு முன்பாக ஜீவ சாட்சியா பிள்ளைகளை நிறுத்தி அவர்கள் வாழ்க்கையில தெய்வ நன்மை செய்தீரப்பா. ஜீவனையும் சுகத்தையும் தீர்க்காயுசு பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்து அவர்களை காப்பாற்றின நல்ல தேவன் என்பது அவர்கள் சாட்சி சொன்னது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, எரேமியா அந்த பாடுகள் வேதனைகள் மத்தியில் வந்த போதும் அவருக்கு காத்திருக்கிற அவரை தேடுகிற எனக்கு தெய்வம் நல்லவராக இருக்கிறார் என்பது எரேமியா சொன்னது போல இந்த நாளையும் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ நல்லவராக இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பு தேவஜனமே, எந்த சூழ்நிலையும் பார்க்காதீங்க, தொடர்ந்து அவருக்காக காத்திருங்க, அவரை தேடுங்க. உங்கள் வாழ்க்கையில நன்மை செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.